வசனம் சொல்லுகிறது, உலகத்தை ஜெயிப்பார்கள். அந்த ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆயுதம் உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகையினால் இந்த விசுவாசம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நமக்கு போராட்டங்கள் இருக்காது என்று வேதம் சொல்லவில்லை. வாழ்க்கையில அநேக போராட்டங்களை நாம் சந்திக்கிறோம். ஆனால் எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்வதற்கு ஒரு ஆயுதம் தான் அந்த விசுவாசம். ஆகையினால் தான் ஒன்று தீமோத்தேயு ஆறு பனிரெண்டுல பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. இந்த வாழ்க்கையில இந்த விசுவாசத்துக்காக தான் பிசாசு நம்மளை மேற்கொள்ள பார்க்குறான். எப்படியாவது விசுவாசத்தை நிலை குலைய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பவுல் எழுதுறாரு, விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களிலும் நீ விசுவாசத்தை கொண்டு நீ சவால்களை மேற்கொள், சவால்களை சந்திக்க எழும்புன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த விசுவாசத்தில் நாம் போராடும் பொழுது நிச்சயமாய் வெற்றி உண்டு. விசுவாசத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு வல்லமையை தேவன் கொடுத்திருக்கிறார். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் சர்வாயுத வர்க்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அங்கே பதினாறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். என்ன ஒரு அருமையான காரியம் பாருங்க. பொல்லாங்கன் என்றால் பிசாசு. அவன் அனுப்புகிற எல்லா சூழ்நிலைகள், சோதனைகள், அக்கினி அம்புகள், இதையெல்லாம் அவித்து போடக்கூடிய ஆற்றல். அது அப்படியே ஒன்றுமில்லாமல், அதாவது சொல்லுவாங்களே, மலை போல் வருவதை பனி போல் கரைய செய்யக்கூடிய வல்லமை, அந்த விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறார். முக்கியமான வார்த்தை அதில் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா சூழ்நிலைகளையும் நாம் விசுவாசத்தை கொண்டு ஜெயிக்க முடியும். யூதாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனம், நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு. அப்போ இந்த இடத்துல அவர் சொல்கிற காரியம், இந்த விசுவாசத்தின் மேல் உங்களை கட்டி எழுப்புங்கள். ஆங்கிலத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு, பில்டிங் அப் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் விசுவாசத்தில் உங்களை கட்டி எழுப்ப வேண்டும். விசுவாசத்தை நாம் கட்டி எழுப்பும்போது வாழ்க்கையில் வருகிற சவால்களை நாம் ஜெயிக்க முடியும்.